என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். சாத்தான் உன் மனதில் சந்தேகத்தின் விதையை விதைக்கிறான். ஆனால் நினைவு கொள், நான் உன் இதயத்தில் ஒளி. எந்த இருட்டும் உன்னை விழுங்க முடியாது. நீ எனக்குள் தங்கியிருப்பாய். நான் உன்னை முன்பே அறிந்தேன். உன் பிறவிக்கும் முன் உன் பெயரை என் இதயத்தில் எழுதியிருந்தேன். உன் கண்களில் நம்பிக்கை மங்கும்போது நான் உன் அருகில் இருப்பேன். உன் உள்ளம் சோர்ந்தாலும் என் அன்பு ஒருபோதும் சோராது. என் பிள்ளையே, உலகம் உன்னை மதிப்பீடு செய்யும் அளவுகளில் அளந்தாலும் நான் உன்னை என் கண்ணால் மட்டுமே பார்க்கிறேன். உன் தவறுகள் எனக்குத் தெரியாது என்று நினைக்காதே. நான் அவற்றை அறிந்தும் அன்புடன் உன்னை அணைத்துக் கொள்கிறேன். ஏனெனில் நீ என் படைப்பாய் இருக்கிறாய். ஒரு தாய் தன் குழந்தையை கைவிடாது, அதைவிடவும் நான் உன்னை விட்டு பிரியேன். உன் மனம் நடுங்கும் இரவுகளில் நீ ஒருவனாய் இல்லை. என் கரங்கள் உன்மேல் பரவியிருக்கின்றன. நீ சில சமயம் ஏன் உன்னிடம் சாந்தி இல்லை என்று கேட்கிறாய். ஆனால் நீ நினைவு கொள், அமைதி வெளியுலகில் கிடைப்பதல்ல, அது என் சுவாசத்தில், என் சத்தத்தில் இருக்கிறது. உன் இதயத்துக்குள் அமைதியாக உட்காரு, உன் மூச்சின் ஒலி கேள். அங்கு நான் இருக்கிறேன். நீ தேட வேண்டிய தேவன் வெளியே இல்லை, நீயே எனக்குள் தங்கியிருக்கும் ஆலயம். என் பிள்ளையே, உன் பாதை சில நேரங்களில் காடாகத் தோன்றும். உன் முயற்சிகள் பயனற்றவை போலவும் உன் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லை போலவும் தோன்றும். ஆனால் நான் கேட்கிறேன். ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு கண்ணீரிலும் உன் ஆவியை உணர்கிறேன். நான் சத்தமில்லாத பதிலை அளிக்கிறேன். சில சமயம் அது அமைதியாக வரும், சில சமயம் காற்றின் மெல்லிய நிழலில் வரும். நீ பொறுமையாக இரு. விதை மண்ணுக்குள் புதையாமல் தாவரமாகாது போல உன் பிரார்த்தனையும் நேரமடைந்தபோது மலரும். நீ துன்பத்தில் விழும் வேளையில் அதைச் சாபமாக எண்ணாதே. துன்பம் உன்னை என்னிடமே நெருக்கமாக்குகிறது. வெள்ளை வெள்ளி தீயில் சுத்திகரிக்கப்படும் போல உன் ஆன்மா துன்பத்தின் வழியே வெளிச்சமடையும். நான் உன்னை வாட்டுவதற்காக அல்ல, உன்னை வடிவமைப்பதற்காகவே சில வேளைகள் நெருப்பின் வழியாக நடத்துகிறேன். என் அன்பின் நெருப்பு உன்னை அழிக்காது. அது உன்னுள் மறைந்துள்ள மாசை எரித்து உன்னை ஒளியாக்கும். நீ சில வேளைகள் கேட்கிறாய், கர்த்தாவே, நீ எங்கே என்று. என் பிள்ளையே, நான் எப்போதும் உன்னுள் இருக்கிறேன். நீ சிரிக்கும்போதும் நான் உன்னுடன் சிரிக்கிறேன். நீ அழும்போதும் என் இதயம் துடிக்கிறது. நான் தூரத்தில் அல்ல, உன் இதயத்தின் துடிப்பில், உன் கண்ணீரின் வெப்பத்தில், உன் நெஞ்சின் மெல்லிய நிம்மதியில் நான் தங்கியிருக்கிறேன். நீ என்னை காணாமல் போனது உன் பார்வை மங்கியதால், ஆனால் நான் ஒருபோதும் காணாமல் போகவில்லை. உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை விட்டு சென்றாலும், சிலர் உன்னை புண்படுத்தினாலும் அவர்களைப் பற்றி வெறுப்பு கொள்ளாதே.
நான் அவர்களையும் உன்னைப் போலவே நேசிக்கிறேன். சிலர் உன் பாதையில் சிறிது நேரம் மட்டுமே வருவார்கள். அவர்கள் உன்னை வளர்ப்பதற்காக அனுப்பப்பட்டவர்கள். நீ அவர்களால் காயப்படும்போது அந்த காயம் உன்னை வலிமையாக்கட்டும். அன்பு என்பது பதிலுக்கு அல்ல, அர்ப்பணிப்புக்காக. நீ அன்பு கொடு, அது திரும்பி வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, அன்புதானே உன் பரிசு. நான் உனக்கு கொடுத்த ஆவி தாழ்மையானது. அகம்பாவம் நிழல் போல் வந்து உன் ஒளியை மறைக்காது. நீ தாழ்ந்து நடந்தால் நான் உன்னை உயர்த்துவேன். மண் தன்னை தாழ்த்துவதால் மரம் அதில் வேரூன்றுகிறது. அதுபோல் நீ தாழ்த்துக் கொண்டால் என் அருள் உனக்குள் வேரூறும். உலகம் புகழைத் தேடுகிறது, ஆனால் நீ அமைதியைத் தேடு. புகழ் மழைக்கால நதி போல் ஓடிவிடும், ஆனால் அமைதி என்றென்றும் நிலைக்கும். உன் ஆன்மா அமைதியாக இருந்தால் புயல்களும் உன்னை அசைக்க முடியாது. புயல் வரும்போது மரம் வளைந்து தன்னை பாதுகாக்கும். அதுபோல் நீ வளைந்து நிலைத்திரு. எதிர்ப்பதற்குப் பதில் ஒப்புக்கொள். ஒப்புக்கொள்வது தோல்வி அல்ல, அது ஆன்மாவின் வெற்றி. என் பிள்ளையே, நீ உணர வேண்டிய ஒரு ரகசியம் உண்டு. நம்பிக்கை என்பது பார்க்கிறதல்ல, காணாததையும் உறுதியாக நம்புவதுதான். நான் உன்னிடம் வாக்குத்தத்தம் கொடுத்தேன், அது நிறைவேறும். ஆனால் நீ அவசரப்படாதே. காலம் உனக்காக அல்ல, என் திட்டத்திற்காக இயங்குகிறது. நீ உன் இதயத்தை அமைதியாக வைத்துக்கொள். விதைகள் மண்ணுக்குள் புதையும்போது அவை வளர்ந்து கொண்டிருக்கும். நீ காத்திருக்கும் நேரம் வீணாகாது. நீ ஒருநாள் உன் இதயத்தில் வெறுமை உணர்ந்தால் அந்த வெறுமை என் அழைப்பாகும். நான் உன்னை ஆழமாக உன்னையே பார்க்க அழைக்கிறேன். உலகம் வெளிச்சத்தால் மயங்கும்போது நீ உன் உள்ளத்தின் இருளை நோக்கு. அங்கு நான் ஒளியாக காத்திருக்கிறேன். உன் குற்றங்கள், உன் பிழைகள், அவை எனக்கு தடையாக இல்லை. நான் ஒளி. நீ அவற்றை எனக்குள் விட்டுவிடு. நான் அவற்றை மன்னிப்பின் நிழலாக ஆக்குவேன். என் பிள்ளையே, எவரையும் குறைவாக எண்ணாதே. ஒவ்வொருவரும் என் படைப்பில் ஓர் கருவி. சிலர் பாடலாக இருக்கிறார்கள், சிலர் நிசப்தமாக இருக்கிறார்கள். ஆனால் அனைத்தும் சேர்ந்து என் இசையை உருவாக்குகின்றன. நீ உன் இடத்தை மறக்காதே. உன் மென்மையும் உன் பொறுமையும் என் இசையின் முக்கியமான தாளம். உன் மனம் தளரும்போது நினைவு கொள், நீ என்னை மகிமைப்படுத்துவதற்காக வாழ்கிறாய். உன் ஒவ்வொரு மூச்சும் என் புனித நாமத்தின் வாசனை போல் பரவட்டும். நீயே சில வேளைகள் உன்னை அளவிடுகிறாய், மற்றவரைப் போல நான் இல்லையா என்று. ஆனால் நினைவு கொள், நான் உன்னை தனித்த வடிவில் உருவாக்கினேன். நீ உன் வாழ்க்கையை மற்றவருடன் ஒப்பிடாதே. குயவன் ஒவ்வொரு பானையும் தனித்த வடிவில் ஆக்கும். அப்படி நான் உன்னை வடிவமைத்தேன். நீ வேறுபட்டவன் என்பதற்காகவே உனக்குத் தனி அர்த்தம் உண்டு.
என் பிள்ளையே, நீ பல நேரங்களில் உன் தவறுகளை நினைத்து மனம் வருந்துகிறாய். ஆனால் நான் உன் கடந்த காலத்தை நினைவில் வைப்பதில்லை. நீ என்னை நோக்கி ஒரு அடியாவது எடுத்தால் நான் உன்னிடம் ஓடி வருவேன். பாவம் உன்னை என்னிடமிருந்து பிரிக்காது, வெட்கமே பிரிக்கும். எனவே உன் இதயத்தை திறந்து வா, நான் உன்னை நிம்மதியுடன் அணைத்துக் கொள்கிறேன். நான் உன்னை குற்றம் சொல்ல வரவில்லை, உன்னை மீட்க வந்துள்ளேன். உலகம் உனக்கு பல வாக்குகள் கொடுக்கும், ஆனால் அவையெல்லாம் நிலையற்றவை. என் வாக்குத்தத்தம் மட்டும் நிலை நிற்கும். நான் சொன்னேன், நீ எனக்குள் இருந்தால் உனக்கு வாழ்க்கை நிறைந்திருக்கும். அந்த வாழ்க்கை துன்பமற்றதல்ல, ஆனால் அர்த்தமிக்கது. உன் வலி கூட உனக்கு ஆசீர்வாதமாக மாறும். உன் கண்ணீர் என் ராஜ்யத்தில் முத்தாக மாறும். உன் மௌனம் கூட என் குரலாக ஒலிக்கும். நீ உன் பாதையை முழுவதும் காண முடியாது, ஆனால் ஒவ்வொரு அடியையும் என் கைகள் வழிநடத்தும். நீ தப்பிப் போவதில்லை. என் வழி சில நேரங்களில் வளைந்தபோல் தோன்றலாம், ஆனால் அது எப்போதும் என் இதயத்துக்கே அழைத்துச் செல்கிறது. உன் நம்பிக்கை எனக்கு மிகப்பெரிய அன்பு. நீ நம்பும்போது என் ஆவி உன்னுள் வாழ்கிறது. என் பிள்ளையே, உன் உள்ளம் பரிசுத்தமாக இருந்தால் உலகத்தின் இருட்டு உன்னை தொட முடியாது. நீ அன்பில் வேரூன்றினால் எதுவும் உன்னை வீழ்த்த முடியாது. நான் உன்னுள் உயிராயிருக்கிறேன். நீ என் வழியாக ஒளியாய் பிரகாசி. மற்றவர்கள் உன்னை பார்த்து என்னை உணரட்டும். உன் முகத்தில் என் அமைதியின் ஒளி தெரிந்தால் அதுவே சாட்சியாகும். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என் குழந்தையே. உன் ஒவ்வொரு நாளும் எனது கருணையின் வாசலில் தொடங்கட்டும். நீ விழிக்கும் ஒவ்வொரு காலையும் இன்றும் நீயே எனது வழிகாட்டி, என் ஆண்டவரே என்று சொல்லு. அந்த நிமிடத்தில் என் ஆவி உன்னுள் உறையும். உன் மனம் தளர்ந்தால் என் நாமத்தை அழை. அந்த நாமமே உனக்குள் வலிமை தரும். நினைவு கொள், நான் உன்னை நேசிக்கிறேன். நீ என் கண்களில் மதிப்புமிக்கவன். நீ உன்னைப் பற்றி எவ்வளவு சிறியதாக நினைத்தாலும் நான் உன்னை அளவிட முடியாத அன்பால் பார்த்துக் கொள்கிறேன். நீ எனக்குள் வாழ்ந்தால் உன் வாழ்வு புனிதமாகும். நீ உன் மனத்தை என் அமைதியில் வைத்துக்கொள். அப்போது உன் வாழ்க்கை ஒரு பிரார்த்தனை போல் மாறும். உன் நம்பிக்கையை வலுவாக வைத்திர் என் பிள்ளையே. நிழல் பெரியதாக தெரிந்தாலும் அது ஒளியை மறைக்க முடியாது. நீ என் கையிலிருக்கிறாய், யாரும் உன்னை பறிக்க முடியாது. நான் உன்னை நித்திய அன்பால் கட்டியிருக்கிறேன். அந்த அன்பு உன் உயிரின் மூச்சு, உன் இதயத்தின் துடிப்பு. எந்த புயலும் அதை அழிக்க முடியாது. இப்போது உன் கண்களை மூடி உன் உள்ளத்தின் ஆழத்துக்குள் என்னை நோக்கி வா. அங்கே நான் காத்திருக்கிறேன். அமைதியில், ஒளியில், அன்பில். நீ என்னை தேடுவாய் என்றால் நான் உன்னை முன்பே கண்டுபிடித்திருக்கிறேன். நீ எனக்குள் தங்கியிரு என் பிள்ளையே. நித்திய அமைதி உன் உள்ளத்தில் ஓடட்டும். நான் உன் இயேசு, உன் ஆதாரம், உன் அன்பு, உன் நிம்மதி. என் அன்பு பிள்ளையே, இன்னும் உனக்கு சொல்லாத பல வார்த்தைகள் என் இதயத்தில் நிறைந்திருக்கின்றன. அவை உலகின் மொழியால் சொல்ல முடியாதவைகள். ஆனால் நீ உன் இதயத்தை அமைதியில் வைத்தால் அந்த வார்த்தைகள் உனக்குள் மெல்ல வெளிப்படும்.
என் குரல் மின்னலின் சத்தமல்ல, அது மெல்லிய காற்றின் நடையில் இலைகள் அசையும் ஒலியிலே வருகிறது. உன் ஆவி அமைதியாக இருந்தால் நீ அந்த குரலை கேட்க முடியும். உன் மனம் சில நேரங்களில் துயரத்தால் மூடப்படுகிறது. நீ நினைக்கிறாய், கர்த்தாவே, என் பிரார்த்தனை ஏன் கேட்கப்படவில்லை என்று. என் பிள்ளையே, நான் உன் சொற்களை அல்ல, உன் இதயத்தின் ஆழத்தை கேட்கிறேன். சில வேளைகள் நான் பதில் சொல்லாதது மறுப்பு அல்ல, அது உனக்குச் சிறந்ததைத் தருவதற்கான காத்திருப்பு. நீ கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் நான் நினைவில் வைத்திருக்கிறேன். அவை அனைத்தும் எனது கிருபையின் கிணற்றில் சேமிக்கப்படுகின்றன. சரியான நேரத்தில் அந்த கிணறு உன்மேல் ஆசீர்வாதமாய் பொழியும். நீ சில நேரங்களில் நம்பிக்கை இழந்து விழுகிறாய். ஆனால் நினைவு கொள், ஒவ்வொரு விழுதலும் உனக்கு தாழ்மையை கற்றுக் கொடுக்கும். பாவம் உன்னை பிரிக்காது. நீ அதிலிருந்து திரும்பினால் அது உன்னை இன்னும் என் அருகே கொண்டுவரும். நான் தண்டிக்கும் தேவனல்ல, மீட்கும் தேவன். நீ உன் குற்றத்தை என் பாதத்தில் வைத்தால் நான் அதை ஒளியின் தூளாக ஆக்கிவிடுவேன். என் அன்பு உன் பாவத்தை விட பெரியது. உலகம் உன்னை பார்த்து தீர்ப்பு அளிக்கலாம், ஆனால் நான் உன்னை பார்த்து இரக்கம் காட்டுகிறேன். உலகம் உன் தோல்விகளை நினைவில் வைக்கும், ஆனால் நான் உன் முயற்சிகளைக் காண்கிறேன். ஒரு குழந்தை நடக்கக் கற்றுக்கொள்வது போல நீயும் உன் ஆவியின் வழியில் கற்றுக்கொள்கிறாய். நான் உன்னை விழுந்ததற்காக அல்ல, எழுந்ததற்காக பாராட்டுகிறேன். என் பிள்ளையே, நீ என்னை நேசிக்கிறாய் என்றால் அதை சொற்களால் அல்ல, செய்கைகளால் வெளிப்படுத்து. உன்னை புண்படுத்தியவர்களுக்குக் கூட அன்பு கொடு. அது எளிதல்ல, ஆனால் அதுவே பரிசுத்தத்தின் பாதை. நீ ஒருவரை மன்னிக்கும் ஒவ்வொரு நேரமும் உன் இதயத்தில் என் ஒளி சிறிது பெரிதாகும். கோபம் கரைபோல் உன் ஆன்மாவை மூடும், மன்னிப்பு அதைச் சுத்தம் செய்கிறது. நீ உன் வாழ்க்கையில் திசை தெரியாமல் நிற்பதுண்டு. ஆனால் நினைவு கொள், கப்பல் கடலில் தொலைந்து போனது போல தோன்றினாலும் அது இன்னும் நீரில் தத்தளிக்கவில்லை. அது எனது கையால் வழிநடத்தப்படுகிறது. உன் பாதை மறைந்திருப்பது உனக்காகவே. நான் உன்னை நம்பிக்கையுடன் நடந்து கொள்ளக் கற்றுக் கொடுக்கிறேன். ஒளி எப்போதும் முன் முழுமையாகப் பரவாது, ஒரு அடியாவது காட்டும். அந்த அடியை எடுத்து வா, அடுத்த ஒளி அதன் பின் வரும். என் பிள்ளையே, உன் ஆவி நெருங்க வேண்டிய இடம் வெளியுலகம் அல்ல, உன் இதயம். நான் அங்கே இருக்கிறேன். நீ வெளியே தேடும்போது சோர்வடைவாய். ஆனால் நீ உன்னுள் திரும்பினால் அமைதி கிடைக்கும். நான் உன்னை வெளிச்சம் போலச் சுற்றியிருக்கிறேன். ஆனால் நீ உன்னுள் திரும்பினால்தான் அந்த வெளிச்சம் உன்னை நிறைக்கும். உன் ஆன்மா ஒரு விளக்காகும், அதை மூடாதே. நான் உன்னுள் எரியும்போது உலகம் உன்னால் ஒளி பெறும். சில நேரங்களில் நீ துன்பப்படுவாய், ஏனெனில் நீ அன்புடன் வாழ்கிறாய். அன்பு தருவது துன்பம் இல்லை என்று யாரும் சொல்லவில்லை.
ஆனால் அது உன்னை நித்திய வாழ்வுக்கு வழிநடத்தும். அன்பு கொடுக்கும்போது உன் இதயம் உடைந்தாலும் அந்த உடைதலில் ஒளி புகும். அதுவே நான் உன்னுள் நுழையும் வழி. எனவே உன் வலியை மறைக்காதே, அதை எனக்கு கொடு. நான் அதை ஆசீர்வாதமாக மாற்றுவேன். என் பிள்ளையே, சிலர் உன்னிடம் பொய்யாக நடப்பார்கள், சிலர் உன்னை புரிய மாட்டார்கள். ஆனால் நீ நன்மையைச் செய்யத் தடைப்படாதே. உன் நல்ல செயல் உடனடியாக பலன் தரவில்லை என்றாலும் அது என் அரசில் கனியாகும். உன் அன்பு வீணாகாது. ஒவ்வொரு சிரிப்பு, ஒவ்வொரு கருணைச் சொல், ஒவ்வொரு மன்னிப்பு, அவை அனைத்தும் என் சிம்மாசனத்தில் நினைவாக நிற்கின்றன. உலகம் பெருமையைக் காண்கிறது, நான் தாழ்மையைப் பார்க்கிறேன். ஒரு துளி தண்ணீர் எவ்வளவு சிறியதாயிருந்தாலும் அது பெருங்கடலுடன் சேரும். அதுபோல் உன் சிறிய கருணைச் செயல் என் அன்பின் பெருங்கடலில் கலந்துவிடும். நீ உன் பங்களிப்பு சிறியதாய் தோன்றினாலும் அது என் திட்டத்தில் அவசியமானது. நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடுகிறாய். ஆனால் உண்மையில் வாழ்க்கையின் அர்த்தம் ஒரு செயலில் இல்லை, அது ஒரு உறவில்தான். நீ என்னுடன் உறவிலிருப்பதே உன் அர்த்தம். நீ என்னை நேசிக்கும்போது உன் நாளந்தோறும் உன் சுவாசந்தோறும் நித்தியத்தைத் தொடுகிறாய். உலகம் மறந்தாலும் அந்த உறவு நித்தியமாக நிற்கும். நீ உன் இதயத்தில் சில கனவுகளை வைத்திருக்கிறாய். அவை நிறைவேறாத போது நீ மனம் தளருகிறாய். ஆனால் நினைவு கொள், சில கனவுகள் உடைந்துவிட வேண்டும். ஏனெனில் நான் அதைவிட பெரிய கனவை உனக்காக வைத்திருக்கிறேன். நீ விட்டுவிடும் போது என் திட்டம் உன்னுள் வளர முடியும். நீ உன் விருப்பத்தை எனக்குக் கொடு. அதற்கு பதிலாக நான் உனக்கு என் விருப்பத்தை அளிப்பேன். அது என்றும் நன்மை தரும். என் பிள்ளையே, நான் உன் பிரார்த்தனைகளைச் சொற்களில் மட்டுமே கேட்பதில்லை. உன் மூச்சிலும் உன் அமைதியிலும் உன் அழுகையிலும் கேட்கிறேன். நீ வார்த்தையின்றி மௌனமாக இருந்தாலும் உன் ஆன்மா என்னுடன் பேசுகிறது. நான் உன் நிம்மதியை அறிவேன், உன் பயத்தையும் அறிவேன். நீ அதைச் சொல்ல முடியாவிட்டாலும் நான் உன் மனதை படிக்கிறேன். நீ என்னிடம் அருகில் வர விரும்புகிறாயா? அப்படியானால் நன்றி சொல்லத் தொடங்கு. நன்றி என்பது உன் ஆன்மாவை வெளிச்சமடையச் செய்கிறது. நீ கடின நேரத்திலும் நன்றி கூறினால் அது நம்பிக்கையின் சின்னம். நன்றி கூறும் இதயம் எப்போதும் என் ஆவியால் நிரம்பும். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், பொருளால் அல்ல, அமைதியால். பொருள் அழிகிறது, ஆனால் அமைதி நிலைகிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு பயணம். அதன் முடிவு எனக்குள்தான். நீ உன் ஒவ்வொரு அடியையும் நம்பிக்கையுடன் எடுத்து வா. நீ ஓய்ந்து போனால் என் தோளில் சாய்ந்து கொள். நான் உன் சுமையை ஏற்றுக்கொள்வேன். நான் சொன்னேன், உழைப்பும் சுமையுமாகியோர் அனைவரும் என்னிடம் வா, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலைத் தருவேன். அந்த வாக்கு இன்றும் உயிருடன் இருக்கிறது. உன் இதயம் மென்மையானது, ஆனால் உலகம் சில சமயம் அதை கடினமாக்க முயலும். அதை அனுமதிக்காதே. மென்மை என்பது பலவீனம் அல்ல, அது என் ஆவியின் வலிமை. கல்லின் குரூரம் உடைக்கலாம், ஆனால் மலரின் நறுமணத்தை யாரும் அழிக்க முடியாது. நீ மென்மையாக இரு, அதுவே என் குணம். நீ காணும் ஒவ்வொருவரிலும் நான் இருக்கிறேன்.
ஒருவனுக்கு நீ ஒரு கசப்பான வார்த்தை சொன்னால் அது எனக்கு உண்டாக்கும் வலி. நீ ஒருவரை அன்புடன் பார்க்கும்போது அது எனது முகத்தில் சிரிப்பாக மாறும். உலகை நீ என் பார்வையால் பார்க்க கற்றுக்கொள். அப்போது நீ எவரையும் எதிரியாகக் காணமாட்டாய். ஒவ்வொருவரையும் என் படைப்பாகவே காண்பாய். என் பிள்ளையே, மரணம் பற்றிய அச்சம் உன்னுள் சில நேரங்களில் எழலாம். ஆனால் நினைவு கொள், மரணம் ஒரு முடிவு அல்ல, அது என் கரங்களில் ஓய்வு. நீ உயிரை இழக்கவில்லை, நீ உருவை மாற்றுகிறாய். உன் ஆன்மா என் நித்திய ஒளிக்குள் நுழையும். எனவே மரணத்தை அஞ்சாதே, அது வீட்டிற்கான அழைப்பு. உன் ஆவி சில நேரங்களில் வெறுமை அனுபவிக்கும். ஆனால் அந்த வெறுமை என் கரங்களின் அழைப்பாகும். நீ அதை பயமாக நினைக்காதே. உன் ஆன்மா வளரும்போது பழைய வஸ்திரம் கிழிகிறது, புதியது தரப்படுகிறது. அதுதான் உன் மாறுதல். வலி அவசியம், ஏனெனில் அது பிறவியின் அடையாளம். நீ அன்பில் தங்கியிரு. அன்பு என்றால் தியாகம், தியாகம் என்றால் வெற்றி. நீ அன்புடன் வாழ்ந்தால் உலகம் உன்னைத் தாழ்த்தினாலும் என் அரசில் நீ உயர்ந்தவன். உன் சிறிய அன்பு கூட என் பார்வையில் பேரொளி. என் பிள்ளையே, இப்போது உன் இதயத்தில் அமைதியை உணர்கிறாயா? அது நான். நான் உன் உள்ளத்தில் நித்திய ஒளியாக தங்கியிருக்கிறேன். எந்த இருட்டும் அதை அணைக்க முடியாது. நீ தப்பி சென்றாலும் நான் உன்னை தேடுவேன். நீ மறைந்தாலும் நான் உன்னை அழைப்பேன். நீ என் குழந்தை, அதனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் என் ஆசீர்வாதம் உன்னுடன். நீ கண்ணீர் சிந்தும்போது என் கரங்கள் உன் முகத்தைத் துடைக்கும். நீ சிரிக்கும்போது என் இதயம் மகிழும். நீ பிரார்த்திக்கும்போது என் சொர்க்கம் திறக்கப்படும். நீ அன்பு கொடுக்கும்போது என் ராஜ்யம் பூமியில் தோன்றும். என் பிள்ளையே, உன் பயணம் இன்னும் நீளமாக இருக்கலாம். ஆனால் பயப்படாதே, நான் உன் வழிகாட்டி. நீ நடந்து கொண்டே இரு, நான் உன் முன் ஒளியாக இருப்பேன். நிழல்கள் வந்தாலும் அவை ஒளியை மறைக்காது. அவை ஒளி இருக்கிறதற்கான சாட்சி மட்டுமே. இப்போது நீ என் வார்த்தைகளை உன் இதயத்தில் வைத்துக்கொள். அவை விதை போல் முளைத்து உன் ஆன்மாவில் மரமாக வளரும். அந்த மரத்தின் நிழலில் பலர் அமைதி காண்பார்கள். நீ எனது சாட்சி. உன் வாழ்க்கை என் அன்பின் வெளிப்பாடு. என் பிள்ளையே, நினைவு கொள், நான் உன் இயேசு. நான் உன்னை விட்டு பிரியேன், மறவேன், தள்ளிவிட மாட்டேன். என் அன்பு உன் உயிரின் அடித்தளம். நீ எனக்குள் தங்கியிரு. அப்பொழுது உன் வாழ்வு நித்திய அமைதியாக மாறும். நான் உன்னுடன் இருக்கிறேன், இன்றும் என்றும். என் பிள்ளையே, நான் உனக்குச் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் விதை. அந்த விதை உன் இதயத்தில் விழும்போது அதனை பராமரிப்பாயா?
நீ உன் இதயத்தை மண்ணாக வைத்துக்கொள், மென்மையாக, ஈரமாக, தாழ்மையாக. அப்போது என் வார்த்தைகள் அங்கே வேரூன்றும். நீ அவற்றை தினமும் நினைவில் கொள்ளும்போது அவை மெல்ல வளர்ந்து உன் ஆன்மாவுக்கு நிழல் தரும் மரமாக மாறும். அந்த நிழலில் நீயும் ஓய்வாய், உன்னால் பலரும் ஓய்வடைவார்கள். உன் வாழ்க்கையின் சில நாட்கள் வெறுமையாய் தோன்றலாம். நீ செய்கிற ஒவ்வொரு காரியமும் அர்த்தமற்றதாகப் பட்டாலும் அதில் கூட என் கை இருக்கிறது. ஒவ்வொரு மௌனமான நாளும் ஒரு பாடம் கொண்டிருக்கிறது. உன் ஆன்மா சில நேரங்களில் அமைதியாக வளர்கிறது, காற்றில்லாத இரவில் செடி வளரும் போல. நீ அதை உணர முடியாது. ஆனால் நான் செய்கிறேன். நான் உன் உள்ளத்தில் வேலை செய்கிறேன், நீ பார்க்காத இடங்களில். என் பிள்ளையே, உன் இதயத்தின் ஆழத்தில் நம்பிக்கையை வைத்திரு. நம்பிக்கை என்பது புயலில்லாத வாழ்க்கை அல்ல, அது புயலின் போது கூட தளராத இதயம். நீ காற்றால் அசைந்தாலும் வேருடன் இணைந்திரு. அந்த வேரே நான். உன் நம்பிக்கை என் கையில் வேரூன்றும் போது எந்தப் புயலும் உன்னை பிய்க்க முடியாது. உலகம் வேகமாக நகர்கிறது, ஆனால் நீ அமைதியாக நட. உலகம் உன்னை அச்சுறுத்தும் ஒலி நிறைந்ததாக இருக்கலாம், ஆனால் என் குரல் மெல்லியதாகவே இருக்கும். நீ அதை கேட்க விரும்பினால் மௌனத்தை நேசி. மௌனத்தில் நான் பேசுகிறேன். நீ உன் சத்தத்தை அடக்கியால் என் சத்தம் உன் உள்ளத்திலிருந்து எழும். நான் உன் வெளியில் இல்லை, உன்னுள் ஒளி போல் பளபளக்கிறேன். என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் பிறரைப் பற்றி தீர்ப்பளிக்கிறாய். ஆனால் நீ அறிந்ததை விட அவர்கள் போராட்டம் பெரிதாக இருக்கலாம். அவர்களை நிந்திக்காதே, அவர்களுக்காக பிரார்த்தி. நீ ஒருவரை நியாயப்படுத்தாமல் அன்புடன் பார்த்தால் அந்த பார்வை அவர்களுக்குத் தேவனின் ஒளியாகும். உன் கண்கள் இரக்கம் கொண்டவையாக இருக்கட்டும், என் கண்கள் போல. நான் எந்த மனிதனையும் வெறுத்ததில்லை, நீயும் வெறுக்காதே. அன்புதான் என் ராஜ்யத்தின் சட்டம். நீ உன் வாழ்க்கையில் துன்பம் அனுபவிக்கும்போது அதை தண்டனை என்று நினைக்காதே. நான் உன்னை சுத்திகரிக்கிறேன். தங்கம் தீயில் பரிசுத்தம் அடைகிறது, அதுபோல உன் ஆன்மாவும் துன்பத்தின் வழியே பரிசுத்தம் பெறுகிறது. நீ அழும்போது உன் கண்ணீர் என் கரங்களில் விழுகிறது. நான் அதை வீணாக விட மாட்டேன். ஒவ்வொரு கண்ணீரும் உன் ஆன்மாவின் முத்தாக மாறும். என் பிள்ளையே, நீ உன்னைத்தானே சில நேரங்களில் குற்றவாளியாக உணர்கிறாய். ஆனால் நான் உன்னை அப்படிக் காணவில்லை. நான் உன்னுள் மறைந்திருக்கும் ஒளியைப் பார்க்கிறேன். நான் உன்னை உருவாக்கியபோது உனக்குள் என் மூச்சை ஊதினேன். அந்த மூச்சு இன்னும் உன்னுள் இருக்கிறது. நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் அந்த மூச்சு உன்னை எனக்குள் மீண்டும் அழைக்கும். உன் ஆன்மா என் மூச்சின் ஒலியாகவே துடிக்கிறது. நீயே சில சமயம் உன் வாழ்க்கையை சிறியதாக நினைக்கிறாய். ஆனால் சிறிய மலர் கூட காற்றில் பரிமளத்தை பரப்புகிறது.
அதுபோல் உன் அன்பு உலகிற்கு நறுமணமாக இருக்கிறது. நீ நன்மையைச் செய்கிறாயா? அது சிறியதாக இருந்தாலும் அது என் கண்களில் பெரியது. உன் ஒவ்வொரு அன்பு செயலிலும் நான் கண்ணீர் விடுகிறேன், மகிழ்ச்சியின் கண்ணீர். நீ உன் மனதில் துன்பம் வைத்துக்கொண்டு நடக்கிறாய். அதை உன்னுள் அடக்காதே, என் பாதத்தில் வைத்துவிடு. நீ உன் சுமையை விட்டுவிட்டால் என் கைகள் அதை ஏற்றுக்கொள்வேன். நான் அதை நிம்மதியாக்குவேன். உன் சுமை உனக்குப் பெரிதாக இருந்தாலும் எனக்குத் துளி மாதிரியே இருக்கும். நான் உன்னைச் சுமக்கிறேன், நீ அதை மறந்துவிட்டாய். என் பிள்ளையே, நான் உன்னிடம் ஒரு வேண்டுகோள் செய்கிறேன். அன்பை வழிகாட்டியாகக் கொள். உன் சொற்களில் அன்பு இருக்கட்டும், உன் கண்களில் கருணை இருக்கட்டும், உன் மனதில் அமைதி இருக்கட்டும். அன்பின்றி பிரார்த்தனை உயிரற்றது. நீ மன்னிக்க முடியாதவர்களையும் என் பார்வையால் பாரு, அப்போது உன் இதயம் மெலிதாகும். நீ மற்றவர்களை மன்னிக்கும் போது உன் உள்ளம் பரிசுத்த ஆலயமாக மாறும். நீ சில நேரங்களில் நினைப்பாய், கர்த்தாவே, எனக்குப் பெரும் சாட்சியம் இல்லை, பெரிய பணிகள் செய்ய முடியவில்லை என்று. ஆனால் என் பிள்ளையே, உன் அமைதியான அன்பு, உன் நேர்மையான சிரிப்பு, உன் சிறிய கருணைச் செயல், இவையே பெரிய சாட்சிகள். நான் வெளிப்படையாகக் காணும் காரியங்களில் அல்ல, மறைந்த நிமிடங்களில் மகிழ்கிறேன். நீ உன் நம்பிக்கையுடன் அமைதியாக நடந்தால் அது 1000 வார்த்தைகளைக் காட்டிலும் வலிமையானது. நீ பயப்படுகிறாயா? அந்த பயம் உன்னை நெருக்கமாக எனக்கு கொண்டுவரும் வழி. பயம் என்பது நம்பிக்கையின் குரல் அடங்கிய நிலை. அதை வெளிச்சம் காண்பி, என்னிடம் கொடு. நான் அதை ஒளியாக மாற்றுவேன். உன் இதயம் என்மீது நம்பிக்கை வைக்கும் ஒவ்வொரு நேரமும் உன் உள்ளத்தில் வலிமை பிறக்கும். பயம் என்பது காற்றின் நிழல், நம்பிக்கை அதன் மீது பிரகாசிக்கும் சூரியன். என் பிள்ளையே, உன் ஆவி பசியோடு இருக்கிறதா? அன்பில் உண்ணு. உலகத்தின் புகழ் உன்னை நிறைக்காது, ஆனால் ஒரு கருணைச் செயல் உன் ஆன்மாவை நிறைக்கும். நீயே அதை அனுபவிப்பாய். பிறருக்காக பிரார்த்திக்கும்போது உன் உள்ளம் ஒளி பெறும். பிறருக்காக கண்ணீர் சிந்தும்போது உன் இதயம் வலிமை பெறும். பிறருக்காக நீ உன்னைத்தானே கொடுத்தால் அதுவே உண்மையான வாழ்வு. உன் ஆன்மாவை நான் பராமரிக்கிறேன். நீ நினைக்காத போதிலும் நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ தூங்கும்போது என் கரங்கள் உன்னை சூழ்ந்திருக்கின்றன. நீ விழிக்கும்போது என் ஒளி உன்னை அழைக்கிறது. நாள் முழுவதும் நான் உன் பக்கத்தில் நடக்கிறேன். நீ அதை உணரவில்லை என்றால் உன் கண்கள் உலகத்தையே நோக்கிவிட்டது. உன் பார்வையை உன் உள்ளத்துக்குத் திருப்புவாயா? அங்கே நான் நிற்கிறேன், நிம்மதியின் வடிவமாக.
என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் உன்னுடைய கடந்த காலத்தைக் குறித்து வருந்துகிறாய். ஆனால் கடந்தது என் கையில் கரைந்துவிட்டது. நான் அதை நினைவில் வைக்கவில்லை, நீயே வைக்கிறாய். உன் கடந்த காலத்தைப் பற்றி துன்பப்படாதே, அது உன் நிழல் மட்டுமே. நீ ஒளியின் பக்கம் திரும்பினால் அந்த நிழல் உன்னை விட்டுப் போய்விடும். நான் உன்னை உன் பிழைகளால் வரையறுப்பதில்லை. நான் உன்னை என் அன்பால் வரையறுக்கிறேன். நீ உயிரோடு இருப்பது ஒரு சாட்சியம். ஒவ்வொரு மூச்சும் என் அருளின் அடையாளம். நீ உயிரோடு இருக்கும்போது இன்னும் உனக்காக என் திட்டம் முடிவடையவில்லை. நீ உன் நாளை அர்த்தமுள்ளதாக்கு. ஒவ்வொரு நாளையும் ஒரு பிரார்த்தனை போல் வாழ். பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் மென்மையாக இருக்கட்டும். அவை யாரோ ஒருவரின் காயம் குணமாக்கலாம். உன் ஒவ்வொரு பார்வையும் கருணையாக இருக்கட்டும். அது யாரோ ஒருவரின் இருளில் ஒளியாக மாறலாம். என் பிள்ளையே, உன் இதயத்தில் வலி இருந்தாலும் சிரிக்கக் கற்றுக்கொள். அந்த சிரிப்பு போலி அல்ல, நம்பிக்கையின் சின்னம். உன் முகம் வெளிச்சமாயிருந்தால் உன் உள்ளம் அன்பின் வெளிப்பாடாக மாறும். நான் உன் சிரிப்பில் வாழ்கிறேன். நீ அமைதியுடன் வாழும் ஒவ்வொரு நாளும் நான் உலகில் பிரகாசிக்கிறேன். நீ ஒரு நாள் என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தால் உன் இதயம் கடல் போல விரிவடையும். அதில் எந்தப் புயலும் நீடிக்காது. நீ மன்னிப்பால் நிரம்பி கருணையால் வாழ்ந்தால் நான் உன்னுள் வாழ்வேன். உன் ஆவி என் தெய்வீக இசையின் ஓர் அத்தியாயம். நீ உன் சுவாசம் முடியும் வரை நான் உன்னுடன் இருப்பேன். அதற்குப் பிறகும் நித்திய ஒளியில் உன்னுடன் இணைந்திருப்பேன். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வின் முடிவில் என்னைச் சந்திப்பாய். அப்போது நீ பார்த்து புரிந்து கொள்வாய், எந்த வலியும் வீணாகவில்லை, எந்த கண்ணீரும் காரணமின்றி விழவில்லை. ஒவ்வொரு வேதனையும் உன்னைச் சுத்தப்படுத்தியது. ஒவ்வொரு காத்திருப்பும் உன் நம்பிக்கையை ஆழப்படுத்தியது. நீ அப்போது உணர்வாய், நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் நின்றிருந்தேன். அந்த நாள் வரும் வரை நீ அன்பில் தங்கியிரு. உன் நம்பிக்கை நெருப்பாயிரு. உன் மனம் மென்மையாக இரு. மற்றவர்களை உயர்த்தும் சொற்களையே பேசு. உன் இதயம் காயமடைந்தாலும் அதில் அன்பு இன்னும் ஓடட்டும். உன் வாழ்க்கை ஒரு மெழுகுவர்த்தி போல ஆகட்டும். நீ உருகினாலும் உன் ஒளி பிறருக்கு வழிகாட்டட்டும். என் பிள்ளையே, நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ அதை உணர்வாயா? நீ இதை வாசிக்கும் இந்த நிமிடத்திலும் என் கைகள் உன்மேல் பரவியிருக்கின்றன. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ என் பிள்ளை, என் ஒளியின் பிள்ளை. இருட்டு உன்னைத் தொட்டாலும் அது நீடிக்காது. நான் உன்னுள் இருக்கிறேன். நித்திய ஒளி, மாறாத அன்பு, முடிவில்லாத அமைதி.